கோவையில தவெக பூத் கமிட்டி மாநாடு போன 2 நாட்களா நடந்துட்டு வருது. இந்த ஆலோசனை கூட்டத்துல விஜய் என்ன பேசிருக்கிறாருன்னா, இது வாக்குக்காக மட்டுமே நடத்தப்படுற கூட்டம் கிடையாது. அதே மாதிரி அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சியும் கிடையாது. சமரசம் பேச்சுக்கு இங்க இடமில்ல. மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா நாங்க எந்த எல்லைக்கும் செல்ல தயங்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து அண்ணா சொன்ன விஷயத்த அங்க ஷேர் பண்ணிருக்கிறாரு. மக்களிடம் செல், மக்களிடமிருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு, மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய், இந்த மாதிரி அண்ணாவோட குறிப்பிட்ட விஷயங்களை விஜய் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம சிறுவாணி தண்ணீரை போல சுத்தமான ஆட்சியை அமைக்கணும். தவெக ஆட்சின்றது தெளிவான, உண்மையான, வெளிப்படையான நிர்வாகம் செய்யக்கூடிய ஆட்சியாக அமையும். இதை நம்ம தான் ஒவ்வொருவருக்கும் எடுத்து சொல்லணும். ஒவ்வொரு குடும்பங்களும் நம்மளை தேடி வந்து ஓட்டு போடுறாங்கன்னா நம்ம அவங்களுக்கு நன்மையை தான் செய்யணும். அப்படி செஞ்சாதான் தவெக என்பது வழக்கமான கட்சி இல்ல, அது ஒரு விடுதலை இயக்கம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த வெற்றியை நம்ம அடைவதற்கு உங்கள் செயல்பாடு ரொம்ப முக்கியம். அதை மனசுல வச்சுட்டு மக்களோட பேசுங்க, அனைவரும் உறுதியோட இருங்கன்னு பேசியிருக்கிறாரு.